பயிற்சி 3.18இல் ஃபிஃப்த்து சம்ம பின்வரும் அணி சமன்பாடுகளில் இருந்து எக்ஸ், ஒய் மற்றும் இசட்களின் மதிப்புகளை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது செகண்ட் சப்ஸ்டியூஷனில் மேட்ரிக்ஸ் கொடுத்து இதுலேயும் எக்ஸ், ஒய், இசட்டை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபிஃப்த்தில் நம்ம ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூஷன் எடுத்து சால்வ் பண்ணலாம். X minus 3, 3x minus z, x plus y plus 7, x plus y plus z equal 1016. இது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கொஷின் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்த்து சம்மில். இப்போது நம்ம இதை சமன்பாடாக கன்வெர்ட் பண்ணி தான் x, y, z value find out பண்ணுவோம். அதுக்காக ஃபஸ்ட்டு இருக்கிறத எடுத்து எடுத்து எழுதிக்கலாம். X minus 3 equal to 1. இது வந்து இக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். இப்போ இதிலேருந்து நம்ம சால்வ் பண்ணோன்னா என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஈக்குவல் டு 1 ப்ளஸ் 3ன்னு கிடைக்கும். இப்போ எக்ஸோட வேல்யூ ஃபோருன்னு கிடச்சிரும் சமன்பாடு ஒன்றுலேருந்து. அடுத்து என்ன எழுதணும்? Second equation 3x minus z equal to 0. அதுக்கு நேராக இருக்கிற வேல்யூ எடுத்துக்கணும். அது இக்குவேஷன் டூன்னு வச்சுக்கணும். அடுத்தது x plus y plus 7 equal to 1. Equal to அந்தாண்ட என்ன இருக்குது? ஒன் இருக்குது. அப்போ அதை ஈக்குவேஷன் தேர்டுன்னு வச்சுக்கிறோம். அடுத்தது x plus y plus z equal to 6. இது ஈக்குவேஷன் ஃபோர்த்துன்னு வச்சுக்குவோம். இப்போது நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ ஆல்ரெடி ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இது போய் எதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு ஒய், இது ஈக்குவேஷன் த்ரீயில் போயிட்டு எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் ஒய் கிடச்சிரும். ஈக்குவேஷன் த்ரீ எடுத்துக்கலாம். X plus y plus 7 equal to 1. இப்போ இதில் எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 4 plus 7 plus y equal to 1. இப்போ நம்பரை ஆட் பண்ணிட்டோன்னா என்ன கிடைக்கும்? லெவன்னு கிடைக்கும். 11 plus y equal to 1. இதிலேருந்து ஒயோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணோம். ஒன் மைனஸ் லெவனு. ஆன்சர் வந்து என்ன கிடைக்கும்? ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 10ன்னு கிடைக்கும். இப்போது இதில் வந்து எக்ஸோட வேல்யூவும் தெரியும், இப்போ ஒய்யோட வேல்யூ தெரியும். இதை ஈக்குவேஷன் ஃபோரில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா இசட்டோட வேல்யூ கிடச்சிரும். ஈக்குவேஷன் ஃபோர் எடுத்துக்கலாம். எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஒய்யோட value x plus y plus z equal to 6. எக்ஸோட வேல்யூ என்னது? ஃபோரு. ஒய்யோட வேல்யூ மைனஸ் 10 plus z equal to 6. இதை வந்து மைனஸ் பண்ணோன்னா மைனஸ் சிக்ஸுன்னு கிடைக்கும். Plus z equal to 6. அப்போ இதுலேருந்து இசட்டோட வேல்யூ 6 plus 6 equal to அந்த போச்சுன்னா மைனஸ் சிக்ஸு ப்ளஸ் சிக்ஸ் ஆகிடும். இப்போ இசட் ஈக்குவல் டு 12ன்னு கிடைக்கும். இப்போ இதான் நம்ம எக்ஸ், ஒய், இசட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. Therefore x equal to 4, y equal minus 10, z equal to 12. Three value find out பண்ணியாச்சு.
ஃபிஃப்த்து சம்மில் செகண்ட் சப்ஸ்டியூஷன் எழுதியாச்சு. இப்போ இது அதே மாதிரி x y z value find out பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம இதை எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய் ஈக்குவல் to அதுக்கப்புறம் அதுக்கு நேராக இருக்கிற வேல்யூ ஃபோரு. இதை இக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். அடுத்தது y minus z plus four, y minus z plus four equal to அதுக்கு நேராக என்ன வேல்யூ இருக்குது? எயிட் இருக்குது. இதை இக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிறோம். அடுத்தது z plus three plus three equal to அதுக்கு நேராக என்ன வேல்யூ இருக்குது? 16. இதை வந்து ஈக்குவேஷன் த்ரீன்னு வச்சுக்கலாம். இப்போ இதிலேருந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இசட்டோட வேல்யூஸு ஈக்குவேஷன் த்ரீலேருந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அப்போ z plus six equal to 16. இப்போ z equal to 16 minus six. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? இசட் ஈக்குவல் டு 10ன்ற வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். 16 மைனஸ் சிக்ஸ் மைனஸ் பண்ணும்போது 10ன்னு கிடச்சிரும். இப்போ இசட்டோட வேல்யூ எதில் சப்ஸ்டியூட் பண்ணால் கிடைக்கும்? ஈக்குவேஷன் டூவில் சப்ஸ்டியூட் பண்ணால் ஒய்யோட வேல்யூ கிடச்சிரும். அப்போ அதை சப்ஸ்டியூட் பண்ணணும். ஈக்குவேஷன் டூ என்னது? Y minus z plus four equal to eight. இதில் போய் இசட்டோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் ஒய் மைனஸ் 10 plus four equal to eight. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒய்ஏ இது மைனஸ் பண்ணும்போது மைனஸ் சிக்ஸ்ன்னு கிடைக்கும், ஈக்குவல் டு எயிட்டு. இப்போ இதிலேருந்து ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட மைனஸ் சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் ஆகிடும். அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன வரும்? ஆட் பண்ணும்போது 14ன்னு கிடச்சிரும். இப்போ இசட்டோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணியாச்சு. அடுத்தது எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணணும். அப்போ ஈக்குவேஷன் ஒன் எடுத்து ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் எக்ஸோட வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஈக்குவேஷன் ஒன் என்னது? X plus y equal to four. அதில் போயிட்டு ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் x plus 14 equal to four. இப்போது அதிலேருந்து நம்ம எக்ஸியோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணலாம். Four minus plus 14 equal to வந்து வந்தால் மைனஸ் 14. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 10ன்னு கிடச்சிரும். இவ்வளோ தான். X y z values find பண்ணியாச்சு. தர்ஃபோர் லாஸ்ட்டாக ஃபைனலாக அப்படி எடுத்து எழுதுங்க. எழுதி பாக்ஸ் பண்ணிங்கன்னா மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். எக்ஸ் மைனஸ் 10, y equal to 14, z equal to 10. இப்படி பாக்ஸ் பண்ணு. ஆன்சரெல்லாம் பாக்ஸ் பண்ணி காட்டினீங்கன்னா எக்ஸாமில் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணலாம்.